நமஹ. அதர்மாதர்ம அஜ்ஞானாதர்ம அவீராக்யாதர்ம நீர்தவ்யாதர்ம மத்தியே ராஜசாதர்ம தாமசாதர்ம சாத்விகாதர்ம சிம்மாதர்ம.
வராகி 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 ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி.
வாங்க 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 வாங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு ஸ்பெஷலா வந்திருக்கக்கூடிய சீஃப் கெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரோபோ சங்கருடைய ஒய்ஃப் வந்திருக்காங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. அவங்க தான் அந்த வாராகி வேஷம் போட்டு ரொம்ப பிரசித்தமாச்சு.
ஓம் ஹரி ஓம். சாமவேத தேவதாபியோ நமः. தியாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி.
ஸ்வாக. ஓம் சாந்தம் சாந்தம் சர்வம் ஜெயம் ஜெயம் ஜெகத் ஐயும் கிளீம் சௌம் சர்வம் ஜெயம் இஷ்ட தேவதை இஷ்ட தேவதை பிரியம் காளி நசமாக்கு ஸ்வாக. ஓம் சாந்தம் சாந்தம் சர்வம் ஜெயம் ஜெயம் ஜெகத் ஐயும் கிளீம் சௌம் சர்வமும் ஜெயம் இஷ்ட தேவதை இஷ்ட தேவதை பிரியம் காளி நசமாக்கு ஸ்வாக. அனிதா வெங்கட்ரமண சமாக்கு ஸ்வாக. ஓம் சாந்தம் சாந்தம் சர்வம் ஜெயம் ஜெயம் ஜெகத் ஐயும் கிளீம் சௌம் சர்வம் ஜெயம் இஷ்ட தேவதை இஷ்ட தேவதை அனிதா வெங்கட்ரமண சமாக்கு ஸ்வாக. ஜெயம் ஜெயம் ஜெகத் ஐயும் கிளீம் சர்வம் இஷ்ட தேவதை இஷ்ட தேவதை ரங்கராஜன சமாக்கு ஸ்வாக. ஓம் சாந்தம் சாந்தம் சர்வம் ஜெயம் ஜெகத் ஐயும் சர்வம் இஷ்ட தேவதை ரங்கராஜன சமாக்கு ஸ்வாக.
இந்த விஷயம் காதுல கேட்டதுக்கு அப்புறமா சுகுமார், காதல் சுகுமார் வந்து பேசின ஸ்பீச்சு அன்னைக்கு என்னையே உறைய வச்சுச்சு.
சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஆர்வப்பட்டு நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன், கேள்விப்பட்டு நண்பர்களோடலாம் போயிருக்கேன். பட் சென்னைக்குள்ளே இப்படி ஒரு வாராகிக்கு ஒரு கோயில், அப்படி ஒரு யாகம் நடக்குது அப்படிங்கிறதுலாம் சமீபத்தில் கேள்விப்பட்டேன். நான் ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு போராடிட்டு இருந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து கஷ்டங்கள் இருக்கும். அந்த மாதிரி பண கஷ்டத்தை விட பெரிய கஷ்டம் மன கஷ்டம் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஏதாவது ஒரு பிடிப்பு கிடைக்காதா அப்படின்னு இருக்கும்போது கரெக்டாக சொல்லியிருந்தார். இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு யாகத்தில் நான் வந்து கலந்துட்டேன். அது ருத்ரஹோமம், சூப்பர்.
இன்னைக்கு ருத்ரஹோமம் தான்.
அதுக்காக வந்தேங்க. வந்து பார்த்தேன், சரி போவோமே அப்படின்னு தான் வந்தேன் நான். ஏன்னா ஒரு விஷயம் எப்பவுமே வந்து நம்ம போகிறது வரைக்கும் அந்த நம்பிக்கை வராது. நம்ம வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் நான் இருக்கேன். நான் வந்து பார்ப்பேன், ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடுவேன் தம்பின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஒரு ரெண்டு மணி நேரம் நான் என்னை இங்கே உட்கார வச்சிருச்சு. ஸோ அதுக்கு பிறகு நடந்த நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாவே எனக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி தான் கொடுத்தது. நிறைய விஷயங்கள் நான் மனசில் நினச்சி வச்சுருந்தது, அப்புறம் அடுத்த முயற்சியில் எல்லாமே வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இன்னொரு பர்சன்ட் சக்ஸஸ் ஆகணும், மறுபடியும் ஒரு அழைப்பு இருக்கு போல இருக்கு அப்படின்னு அப்படி நிறைய. இப்போ சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா வாராகி வந்து இந்த கோயில் வந்து எங்களை மாதிரி கலைஞர்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாக்கிட்டே வருது. நிறைய பேர் வந்து அதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கே ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க நிறைய பேர் இந்த மாதிரி இது போகிறோன்னு. சரி, என்னன்னா நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், எல்லாருக்கும் நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிறது. நான் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சில இடங்களுக்கு தான் அந்த வலிமை உண்டு, சக்தி உண்டு. அது வந்து நான் மன மனப்பூர்வமாக உணர்ந்த இடம் இது. ஸோ இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே அவங்க நினச்ச மனசில் நினச்ச காரியங்களும் சரி, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்திலேயே வந்து நான் இங்கே வந்து வந்திருக்க வேண்டியது. அது நியூ இயர் அன்னைக்கு அன்னைக்கு வேற ஒரு ஊரில் ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தேன். ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை ஆன்மாக்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் மன நிறைவோடு நீங்கள் நினச்சி வந்த காரியம் எல்லாம் பலிதமாகணும் அப்படின்னு எல்லாரும் சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன், இறைவன் சார்பாக வேண்டிக்கிறேன். வாழ்த்து எல்லாத்துக்கும் வாழ்த்து.
லைனா ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா நடிகர்களாக வந்துட்டே இருந்தாங்க. நம்ம படையப்பா படத்துல படையப்ப பாம்பு புத்துக்குள்ள கை விட்டாருன்னு சொல்ற அந்த அனுமோகன் உள்பட, சுப்புராஜ் உள்பட, வையாபுரி, நிறைய பேர். எதிர்நீச்சல்னு சொல்லிட்டு ஒரு நாடகம், மாமியாரா நடிக்கிற ஒரு கீர்த்தனான்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவங்க வந்தாங்க. மதுமிதா சூரி கூட நடிப்பாங்க நிறையா, சூரிக்கு ஜோடியா மதுமிதான்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. அதுல கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அன்பேவான்னு ஒரு சீரியல்ல பாத்தீங்கன்னாக்கா கதாநாயகன் வந்தாரு. வந்துட்டு அவருக்கு ரொம்ப நேரம் ரொம்ப ஃபுல்ஃபில் ஆனார், ரொம்ப பயங்கரமா. இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டா ரங்கநாதன் சொல்லிட்டு நம்ம அவர் நிறைய படங்களை இயக்கியிருக்காரு. கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு விஜய் வச்சு பண்ணியிருக்காரு, டாடா பிர்லான்னு சொல்லிட்டு பார்த்திபன் பார்த்திபன் கவுண்டமணி வச்சு பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய நடங்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு.